ஒருத்தர் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து 24 ஹவர் அல்லான்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கார். அவர் பிரச்சனை, ராத்திரி பள்ளிவாசல்ல பூட்டினாலும் உள்ளதான் படுப்பார். இப்படி ஒரு வாழ்க்கை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறார். அல்லாட்ட மலக்குமார்கள் சொன்னாங்களாம், ரப்பே ரொம்ப நாளாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு, எப்பவும் உன் நினைவில் இருக்கிறார், அவருக்குள்ள பிரச்சனை இன்னும் தீர்க்கப்படலையேன்னு கேட்டாங்களாம். இரவும் உன்னை பகலும் உன்னை, அவர் மறக்கவில்லை, உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறார், திக்ரிலே இருக்கிறார், அவர் பிரச்சனை நீ தீர்த்து வைக்கலையா ரப்பேன்னு கேட்டாங்களாம் மலக்குகள். அல்லாஹ் சொன்னா விடுங்க பார்த்துக்கிடுவோம். நானா நம்ம நினைக்கிறோம் நம்மளை அல்லாஹ் மறந்துட்டான், அவன் மறக்கிறது இல்லை, அவனை விடுங்க பார்த்துக்கிடுவாங்கிறான். கொஞ்ச நாள் கழிச்சு மலக்குகள் கேட்டாங்களாம், இன்னும் அவன் பிரச்சனை தீர்க்கப்படலையே. ஏன்னா பிரச்சனைகளை தீர்க்கிற பொறுப்பு மலக்குகள்கிட்ட கொடுப்பான் அல்லாஹ், அவங்க ஃபைசலா பண்ணுவாங்க. இன்னும் அவன் பிரச்சனைக்கு தீர்வு வரலையே, விடுங்க. மூணாவது கேட்டாங்களாம் மலக்குகள்கிட்ட அல்லாஹ் சொன்ன பதில், இன்னி உஹிப்பு அனீனான் நானா. அவர் என் முன்னால் உட்கார்ந்து சத்தம் போடுறார், திக்ர் செய்தார், கண்ணீர் வடிக்கிறார், அந்த கண்ணீரை நான் ரசிக்கிறேன் நான் அல்லாஹ். அவர் அழுகுவது எனக்கு ரசனையா இருக்குது, அவர் என்ன கூப்பிடுறது நான் இன்பம் அடைகிறேன். யோசிக்க வேண்டாமா? நான் கண்ணீர் வடித்தால் அந்த கண்ணீர் என் ரப்பையே ஆனந்தப்படுத்தும் என்றால் அந்த கண்ணீர் எத்தனை பாக்கியமான கண்ணீர், என்ன தவம் செய்திருக்க வேண்டும் அப்படி ஒரு கண்ணீர் நான் வடிப்பதற்கு. என் அழுகையின் குரல் ஒஹிப்பு அனீனா, ஒஹிப்பு அனீனா, அவர் அழுகை குரல் எனக்கு ரசனையாக இருக்கிறது என்றானாம் ரப்பு. மலக்குமார்கள் அமைதியாயிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அல்லாஹ் ஃபைசலா பண்ணா, போங்க அவனை கூப்பிட்டு அவனுக்கு தீர்ப்பு கொடுத்துருங்கன்ட்டு. இவர் பள்ளிவாசலில் உட்கார்ந்து கண்ணீர் வடித்து கதையில இருந்து துடிச்சிட்டு இருக்கிற மலக்குமார்கள் சந்தோஷம், அல்லாஹ் ஃபைசலா பண்ணிட்டான்னு வர்றாங்க. வந்து பள்ளிவாசலில் நுழைந்து பார்க்குறாங்க, ஆளை காணல. ரப்பே அவனை காணலையே, கது காப அண்ணா, ஆளை காய்பாய் போனானே, மறைஞ்சு போயிட்டானே, எங்கே ரப்பேன்னு கேட்டாங்க. ஏன்னா இவ்வளவு நாளாக மலக்கு தான் சொல்கிறாங்க அவன் பிரச்சனையை தீர்த்து வையிண்டு. மலக்குமார்கள் அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். பிரச்சனையை தீர்க்க வரும்போது அவன் காணா போயிட்டான், ஆளை காணலையே. அல்லாஹ் சொன்னானா, அஜல் அப்தி, என் அடியான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டான், நான் கேட்டுக்கிட்டே இருந்தான், கொடுக்கணும் கொடுக்கணும், அவன் குரலை கேட்டு ரசிச்சுட்டே இருந்தேன், இன்னைக்கு நான் ஃபைசல் பண்ணுறேன், நீங்கள் கொண்டு போறீங்க. அவன் இவ்வளோ நேரம் கேட்டுட்டு இப்போ ஒரு முடிவுக்கு வந்தான், கேட்டு கேட்டு கொடுக்கல, அல்லாவும் எல்லாத்தையுமா தான் இருக்கிறான்னு வெளியில் போயிட்டான். நான் அஜல அப்தி, அவசரப்பட்டான். இன்னைக்கு நான் அவசரத்தால் இழந்தது ஒன்றல்ல இரண்டல்ல, என் வாழ்க்கையையே இழந்திருக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யுஸ்தஜாபு லி அஹதிக்கும் மாலம் யஸ்தாஜில், உங்களில் ஒவ்வொருவர்களுக்கும் நீங்கள் கேட்டதை அல்லாஹ் கொடுக்க தயார், எப்போது வரையிலும் நீங்கள் அவசரப்படாமல் இருக்கிற வரையிலும் அவன் கொடுக்க காத்திருக்கிறான். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம அவசரப்பட்டு வெளியில போயிடுறோம்.
இங்கே நான் சொல்ல வருகிற செய்தி உங்கள் இதயத்தில் வெளிச்சமாக வேண்டும், பதிவாக வேண்டும். அவனுக்கு முன்னால் நமது பிரச்சனைகளை பேசுகிறோம், நம்முடைய தேவைகளை கேட்கிறோம், அவன் முன்னால் கண்ணீர் வடிக்கிறோம், கஷ்டங்களை சொல்கிறோம். இன்னும் கிடைக்கவில்லையே என்று ஆதங்கம் மாத்திரம் படாதீர்கள். நீங்கள் கண்ணீர் வடிப்பதும் அவனுக்கு புரிகிறது, கேட்பதும் அவனுக்கு கேட்கிறது. இன்னொரு பக்கம் உங்கள் அழுகையும் அவனுக்கு விளங்குகிறது. உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது அவன் இழக்கும் ஆசையும். இன்னும் உங்களை கொஞ்ச நாளைக்கு இப்படி வச்சிருக்கிறான்னா இன்னொரு ஹதீஸுனுடைய செய்தியும் சேர்த்து சொல்லிடுறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸின் பின்னணியில் அல்லாஹ் சொன்னானா மலக்குமார்கள்ட்ட, நான் அன்னைக்கே கொடுத்துருப்பேன், கொடுத்துட்டேன்னா அவன் ரெண்டாவது அழவும் மாட்டான், பள்ளிவாசலுக்கு வரவும் மாட்டான்னு நானா அல்ல. கேட்டதை கொடுத்துட்டா இதோடு ஓடி போயிடுவான். சில பேரை கொஞ்ச நாளைக்கு நம்ம பக்கத்தில் பிடிச்சி போடணும்னா கொஞ்சம் லேட் பண்ணி தான் ஆளை கொடுக்கணும். சில பேரை பக்கத்தில் பிடிச்சி போடணும்னா கொஞ்ச நாளைக்கு இன்னும் தரம்பா, நாளைக்கு தரேன், நாளைக்கு தரேன்னு உட்காந்துட்டே இருப்பான். கொடுத்துட்டோம் இதோடு ஓடி போயிடுவான். அவனுக்கு நான் கொடுத்தால் ஃபஹரஜ அன்னி, அவன் நம்மளை விட்டுட்டு ஓடி போயிடுவாங்கிறான் அல்லாஹ். ஃபர்ர மின்னி, நம்ம கிட்ட வராமல் போயிடுவான். இன்றைக்கு பல பேர்களை அல்லாஹ் அவன் தர்பாரில் பிடித்து போடுவதற்கும் கொஞ்சம் தாமதப்படுத்துவான் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்னைக்கெல்லாம் நமக்கு கேட்டால் உடனே கிடைக்கணும். உடனே கிடைக்கலையா நமக்கும் அல்லாஹ்வுக்கும் ஒத்து போகாது. உடனே நம்ம பள்ளிவாசல் விட்டு வெளியில் போயிடுவோம், கேட்கறதை நிறுத்திக்கிடுவோம். எந்த ஒரு சோதனையிலும் நீங்கள் கேட்டால் அவன் காதில் விழாமல் இல்லை, உடனடியாக விழுகிறது. அவன் பிற்படுத்துகிறான் என்றால் அதில் 1000 பொருள் இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் கேட்க வேண்டும் என்பதை அவன் ரசிக்கிறான். அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிறதா இல்லையா? மறந்தே விடாதீர்கள் ரப்பை.